நாங்கெல்லாம் என்ன நினைக்கிறோம்னா, அண்ணாமலையாரே சிறையில இருக்கிறாருன்னு தான் நாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அதான் உண்மை.
ஓ ஓ
ஏன் அப்படின்னா குறிப்பிட்டு சொல்லப்படினா, சமீபத்துல இப்ப இன்னைக்கு செய்தியில வந்தது கால பைரவர் விஷயம் மட்டும்தான். இப்ப அதுக்குன்னு டோக்கனை வந்து விற்கிறாங்க, டிக்கெட்டை வந்து கொடுக்குறாங்க. ஆனா அதை போய் பாக்குறதுக்கான எந்த ஒரு ஏற்பாடுகளையும் செய்யறது அதுதான் இந்த முறை வந்து அதுதான் பிரச்சனையா இருக்கு.
ஏற்பாடும் இல்லை.
காலபைரவர் அந்த தேய்பிறை பூஜைன்றது ரொம்ப எளிமையான பூஜை, சின்ன இடம், அது ஒரு 100-150 பேர் தான் இருக்கும். ஆனா 500-600 டிக்கெட் வித்துறது, அது போக முடியாம அந்த ஒவ்வொரு மாதமும் பிரச்சனையாகும்.
ஓ
இப்போ ஒரு 100 பேர் நிக்க முடியும்னா அந்த 100 பேர் டிக்கெட் கொடுத்தாங்கன்னா அது பிரச்சனை இல்லாம போகும். ஆனா அந்த இடத்துல 500 டிக்கெட் கொடுத்துறது ஒரு ஆர்கனைஸ்டுன்னு சொல்லுவாங்க. அரசாங்கத்துல அதிகாரிகள், அரசாங்கத்தை விட்டுட்டு அரசாங்க அதிகாரிகள் எந்த ஒரு நிகழ்ச்சியும் ஆர்கனைஸ் பண்ணக்கூடாது. அந்த ஆர்கனைசேஷன் அப்படின்றதே உள்ளார வந்து கொலாப்ஸ் தான். யாரு தடி எடுத்தவன் சண்டால்கார மாதிரி அங்க நிக்கக்கூடியவங்க யாரு வேணாலும் என்ன வேணா பண்ணிக்கலாம். ஸோ அப்படின்ற ஒரு சூழ்நிலையில தான் இப்ப காலபைரவர் இந்த பூஜை வந்து சர்ச்சையாயிருக்கு.
ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். எதிர்வினை நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இன்னைக்கு திருவண்ணாமலை கோயில், அதுல குறிப்பாக இந்த கால பைரவர் அவருடைய சந்நிதியை லோக்கல்ல இருக்கக்கூடிய அந்த பக்தர்கள் கூட அவங்களால தரிசிக்க முடியாத ஒரு சூழல் இருக்கு அப்படின்னு ஒரு பத்திரிகை செய்தி வந்தது. உண்மையிலே அங்க என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நமது ஸ்ரீடிவியுடைய காணொலி வாயிலாக நம்மோடு இன்று இணைகிறார் திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய சமூக ஆர்வலரும் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரருடைய பக்தருமான திரு பாலச்சந்தர் அவர்கள். ShreeTV நேயர்கள் சார்பாக வரவேற்கிறேன். வணக்கம் பாலச்சந்தர்.
வணக்கம் ShreeTV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இதை நம்ம தினமலர் செய்தித்தாளில் நம்ம பார்த்தோம், அங்க லோக்கல் எடிஷன்ல வந்திருந்தது. குறிப்பாக இந்த தேய்பிறை அஷ்டமி அந்த இதுல காலபைரவருக்கு மிகப்பெரிய அளவில் பூஜை நடக்கும் அப்படின்னு. ஆனா இந்த முறை அங்க இருக்கக்கூடிய லோக்கல்ல இருக்கக்கூடிய திருவண்ணாமலையில லோக்கல்ல இருக்கக்கூடிய பக்தர்கள் கூட தரிசிக்க முடியாத ஒரு சூழல் இருந்தது. நாங்க டிக்கெட்லாம் 50 ரூபாய்க்கெல்லாம் வாங்கிட்டு போனோம், அப்படி இருந்தா கூட அங்க எங்களால தரிசனம் பண்ண முடியல அப்படின்னு அங்க பக்தர்கள் குறை சொல்லியிருப்பதாக செய்தி வந்திருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
உண்மையாலுமே திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய சிவனடியார்கள், சிவ பக்தர்கள், அந்த ஊர் மக்கள் குறிப்பா இவங்க எல்லாருமே வந்து ரொம்ப வருத்தத்தோடு தான் இருக்கிறோம். ஏன் அப்படின்னா ரெண்டு விதமான விஷயம். பொதுவாவே கோயிலுக்குள்ள செயல்படுத்தப்படக்கூடிய சில நடைமுறைகள், அதாவது கோயிலுக்குள்ள என்ட்ரியில இருந்து உள்ளார நுழைதல்ல இருந்து தரிசனம் வரைக்கும் இருக்கக்கூடிய சமீப காலங்கள்ல நடக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கும்போது உண்மையாலுமே மன வருத்தம் தான்.
ம்.
நாங்கெல்லாம் என்ன நினைக்கிறோம்னா, அண்ணாமலையாரே சிறையில இருக்கிறாருன்னு தான் நாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அதான் உண்மை.
ஓ ஓ
ஏன் அப்படின்னா குறிப்பிட்டு சொல்லப்படினா, ஒரு சமீபத்துல இப்ப இன்னைக்கு செய்தியில வந்தது கால பைரவர் விஷயம் மட்டும்தான். பொதுவா என்ன பண்ணுவாங்கன்னா, அவன் கோயிலுக்கு எங்க வீட்டு பெரியவங்க, எங்க தாத்தா கொள்ளு தாத்தா இவங்க கூட கோயிலுக்கு போகும்போது மொத்தம் 4 விதமான வழிகள் கோயிலுக்கு. ராஜகோபுரம், திருமஞ்சன கோபுரம், பேய் கோபுரம், அம்மணியம்மன் கோபுரம். அதாவது கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு அப்படின்னு சொல்லிட்டு 4 வழிகள். இல்ல குறிப்பா பேய் கோபுர பகுதிகள்ல இருந்து அதிகமான நபர்கள் வரமாட்டாங்க. இந்த மத்த 3 கோபுரம், மேற்கு கோபுரம் வழியா வரமாட்டாங்க. மத்த 3 கோபுரத்துல இருந்து வரவங்க நேரா வந்து ஒரு ஒரு கட்ட, அதாவது ஒரு ஒரு பிரிவு, அதாவது ஒரு சில நபர்கள் வந்து சாமி பாக்குறதுக்கு முன்னாடி கால பைரவரை பார்த்துட்டு போயிடுவாங்க. போயிட்டு சாமி போய் பார்ப்பாங்க. ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா சாமி பார்த்துட்டு வந்து கால பைரவர் பார்த்துட்டு இந்த 3 கோபுரங்கள் வழியா உள்ள வெளில போறது இயல்பான ஒரு விஷயமா இருந்தது. பொதுவா மக்கள் வந்து இந்த 3 கோபுரங்கள், ராஜகோபுரம், அம்மணியம்மன் கோபுரம், திருமஞ்சன கோபுரம், இது வழியா தான் திருவண்ணாமலை நகர மக்கள், சிவபக்தர்கள் முதல்ல வருவாங்க. வந்துட்டு ஒரு சில பேர் அவங்களோட பெரியவங்க சொல்லி கொடுத்தபடி கால பைரவரை பார்த்துட்டு அண்ணாமலையாரை பார்க்க போவாங்க, இல்ல அண்ணாமலையாரை பார்த்துட்டு வந்து கால பைரவரை பார்ப்பாங்க. இது இயற்கையா இருக்கக்கூடிய வழிமுறைகள். அப்படிதான் போவோம். நான் போறது வந்து ராஜகோபுரம் வழியா தான் பெரும்பாலும் போவேன். ஏன்னா எங்க வீடு வந்து ராஜகோபுரம் பக்கத்துல இருந்தது. ஸோ அதனால கால பைரவரை பார்த்துட்டு அண்ணாமலையாரை பார்த்துட்டு வருவோம். குறிப்பா தேய்பிறை அஷ்டமி, இன்னொன்னு சொல்லணும்னா இந்த கால பைரவர் சிலை பாத்தீங்கன்னா இருக்கிறதுலே பெரிய சிலை. எனக்கு நினைவு தெரிஞ்சு நான் நிறைய தமிழகத்துல நிறைய கோயில்களுக்கு போயிருக்கிறேன். அந்த கால பைரவர்ன்றது சின்னதா தான் இருக்கும். இது கிட்டத்தட்ட வந்து ஒரு 6 அடி கிட்ட இருக்கக்கூடிய சிலை, முழுக்க கற்களால செஞ்சது, நல்லா ரொம்ப அழகா செஞ்சிருப்பாங்க.
ஓ
பாத்தீங்கன்னா மத்த கால பைரவர் பார்த்தா பயம் வரும், இவரை பார்த்தா பயம் வராது, ஒரு ஆர்வம் வரும்.
ஓ
அதுதான் இந்த கால பைரவரோட சிறப்பு. பொதுவா கால பைரவர் ரொம்ப உக்கிரமா இருக்கிற மாதிரி இருப்பாரு, பட் இந்த கால பைரவர் அந்த மாதிரி இருப்பாரு. ஸோ தேய்பிறை அஷ்டமி அப்ப பொதுவா ஒரு திருவண்ணாமலை கோயில் ஒரு 15-20 வருடங்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நாங்க சும்மா போய் உட்கார்ந்து தேய்பிறை அஷ்டமி பூஜை பார்த்துட்டு வருவோம். இன்னைக்கு அறநிலைத்துறையோட கைங்கரியமா இல்ல அண்ணாமலையாரோட கைங்கரியமா தெரியல, 50 ரூபா கொடுத்து பார்க்க வேண்டியதா இருக்கு. என்ன காரணம் வந்து இருக்குங்க. நம்ம இப்ப வந்து பாத்தீங்கன்னா கர்நாடகா, ஆந்திரால இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வாரத்துல இறுதி நாட்கள் சனி ஞாயிறு அந்த பகுதியில வெள்ளி சனி ஞாயிறுல பாத்தீங்கன்னா அதிகபட்சமா வராங்க. அவங்க வரக்கூடிய நாட்கள்ன்றதுனால அவங்க ஒரே ஒரு நாள் வந்துட்டு போறாங்க. அவங்களுக்கு பொருள் செலவா அதை கருதல, அண்ணாமலையாருக்கு டிக்கெட் வாங்கிட்டு போய் பாக்குறதையோ இல்ல இதுவே பாக்குறதோ. அதனால உள்ளார நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
காசால நிறைய பிரச்சனைகள் இருக்கு. நான் வெளிப்படையா சொல்ல முடியாதனால வெளிப்படையா அப்படியே சொல்றேன், நீங்க புரிஞ்சுக்கலாம். அந்த ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால இந்த காலபைரவர் சந்நிதிக்கு சுத்தி ஒரு தடுப்பு மாதிரி போட்டாங்க. முன்ன எப்படின்னா அது பிரம்ம தீர்த்தம் இருக்கும், பிரம்ம தீர்த்தத்துக்கு பக்கத்திலேயே காலபைரவர் சன்னதி, அழகா வெளியில நின்று பார்க்கலாம். யானை ருக்குன்னு ஒரு யானை இருந்தது, அது கொஞ்சம் ஒரு 2-3 வருடங்களுக்கு முன்னாடி இறந்து போச்சு. அதுவும் வாங்கணும்னு சொல்லி ஒரு போராட்டம் எல்லாம் நடந்தது. பொதுவா இந்த யானை மண்டபத்துக்கு பக்கம் யானை நிறுத்தி வைக்கிற இடம், அந்த ருக்கு அப்படின்னு சொல்ற யானை இருந்த இடம், அந்த இடத்துல வந்து பக்கத்துலதான் இந்த காலபைரவர் சன்னதி. அதை ஏற்கனவே சுத்தி எல்லாம் இது போட்டதுனால மக்கள் வந்து எளிமையா போய் முதல்ல பார்க்க முடியாது. அதுவே கஷ்டம். நீங்க காசு கொடுத்து போனாலும் பாக்குறது கஷ்டம். இப்ப சமீப காலங்கள்ல என்ன ஆச்சுன்னா, இந்த தேய்பிறை அஷ்டமி சமயத்துல நடக்கக்கூடிய பூஜைகள் வந்து டோக்கன் போட்டு அதுக்கு வந்து காசு வாங்குற நடைமுறை வந்தது. இருந்தாலும் லோக்கல் பீப்புள் என்ன பண்றாங்க, பரவாயில்ல போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காசு வாங்கிட்டு போறதுக்கு முடிவு பண்ணி அதுவும் போக ஆரம்பிச்சாங்க. அது குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த குறிப்பா இந்த விடுமுறை நாட்கள் அல்லது விசேஷ நாட்கள், இப்ப கார்த்திகை தீபம் நடந்துகிட்டு இருக்கு, இன்னைக்கு கடைசி நாள் மலை மீது தீபம் வந்து இன்னைக்கு 11வது நாள், இன்றோட கடைசி இந்த காட்சி வந்து அடுத்த வருஷம் தான்.
ஆமா,
அந்த மாதிரி இருக்கிறதுனால வெளியூர் பக்தர்களோட கூட்டம் அது வந்து கட்டு கடங்காம வருது. இவங்க வந்து அதனால என்ன பண்றாங்கன்னா, பூஜைய அதுக்குன்னு டோக்கனை வந்து விற்கிறாங்க, டிக்கெட்டை வந்து கொடுக்குறாங்க. ஆனா அதை போய் பாக்குறதுக்கான எந்த ஒரு ஏற்பாடுகளையும் செய்யறது.
ஏற்பாடும் இல்லை.
அதுதான் இந்த முறை வந்து அதுதான் பிரச்சனையானது. காலபைரவர் அந்த தேய்பிறை பூஜைன்றது ரொம்ப எளிமையான பூஜை, சின்ன இடம், அது ஒரு 100-150 பேர் தான் இருக்கலாம். ஆனா 500-600 டிக்கெட் வித்துறது, அது போக முடியாம அந்த ஒவ்வொரு மாதமும் அந்த பிரச்சனையாகும். இப்போ ஒரு 100 பேர் நிக்க முடியும்னா அந்த 100 பேர் டிக்கெட் கொடுத்தாங்கன்னா அது பிரச்சனை இல்லாம போகும். ஆனா அந்த இடத்துல 500 டிக்கெட் கொடுத்துறது, அது என்ன ஆயிருதுன்னா மக்கள் போக முடியாம, உள்ளேயும் போக முடியாம, உள்ள இருந்தவங்க வெளில வர முடியாம, வெளில இருக்கிறவங்க உள்ளார போக முடியாம, இந்த மாதிரி பிரச்சனையாகவே இது என்ன ஆயிடுதுன்னா ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு பக்தர்களை வந்து தடுக்கக்கூடிய சூழ்நிலையாயிடுது. சோ இது ஒரு இம்பாக்ட். பொதுவாகவே வந்து அறநிலையத்துறை வந்து சமீப காலங்கள்ல அவங்க நடந்துக்கிற விதத்தை பார்க்கும்போது உண்மையாலுமே சிவ பக்தர்களா ரொம்ப கஷ்டங்க. காலபைரவர் பூஜை வந்து போய் பார்க்கணும்னு நினைக்கிறவங்களால இன்னைக்கு ஏன்டா போனோம் கோயிலுக்குள்ள அப்படின்ற ஒரு மனநிலையை அவங்க கொண்டு வந்துடுறாங்க. எந்த ஒரு இதையும் ஒரு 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 ஆர்கனைஸ்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு அரசாங்கத்துல அதிகாரிகள், அரசாங்கத்தை விட்டுட்டு அரசாங்க அதிகாரிகள் எந்த ஒரு நிகழ்ச்சியும் ஆர்கனைஸ் பண்ண முடியும். அந்த ஆர்கனைசேஷன் அப்படின்றதே உள்ளார வந்து கொலாப்ஸ் தான். யாரு தடி எடுத்த தண்டால்கார மாதிரி அங்க நிக்கக்கூடியவங்க யாரு வேணாலும் என்ன வேணா பண்ணிக்கலாம். ஸோ அப்படின்ற ஒரு சூழ்நிலையில தான் இப்ப காலபைரவர் இந்த பூஜை வந்து சர்ச்சையாயிருக்கு. பக்தர்களை சரியா ஆர்கனைஸ் பண்ணாதான்.
இப்ப நீங்க நீங்க சொல்றத பார்த்தா லோக்கல்ல இருக்கக்கூடிய பக்தர்கள் போறதுங்கிறது ரொம்ப அரிதாகி விட்டது.
சொல்லுங்க.
வெளி மாநிலங்களிலிருந்து வெளியிடங்கள்ல இருந்து வரவங்க மட்டும்தான் தரிசனத்துக்கு வராங்க.
ஆமா, அதாவது நான் ஒரு விஷயம் ஓப்பனா சொல்றேன். இப்ப 50 ரூபாய் டிக்கெட் பேப்பர்ல வந்த செய்தி 50 ரூபாய் டிக்கெட்டுன்னு வச்சுக்கோங்க. 50 ரூபாயோ 30 ரூபாயோ 100 ரூபாயோ ஏதோ ஒரு டிக்கெட்டுன்னு வச்சுக்கோங்க.
ஆமா.
ஆனா அது 1000 ரூபாய் கொடுத்து வாங்குறதுக்கு வெளியூர்ல இருந்து வரக்கூடிய சிவபக்தர்கள் தயாரா இருக்காங்க.
ஓகே.
உதாரணத்துக்கு ஒரு 2-3 வருடங்களா இந்த பரணி தீபம் அப்படின்னு நடக்கும், கார்த்திகை தீபம். இந்த பரணி தீபத்துக்கு ஒரு பாஸ் கொடுப்பாங்க.
ஓகே.
அந்த பாஸ் பாத்தீங்கன்னா 5000 10,000 கொடுத்து வாங்கி போயிருக்காங்க.
ஆ. ஓ!
இது இந்த வருஷமும் நடந்திருக்கு.
ஓகே.
இதுதான் வந்து அறநிலையத்துறை கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய அண்ணாமலையார் கோயில் வந்து இவ்வளவு கஷ்டத்துல இருக்கிறதுனால லோக்கல் பக்தர்கள் 1000 ரூபாய் கொடுத்து வாங்குற அளவுக்கு இன்னும் அண்ணாமலையார் எங்களுக்கு சக்தியை கொடுக்கல. அதுதான் உண்மையான.
ஓகே.
ஏன்னா ஓடி ஆடி போய் பார்க்கணும், அண்ணாமலையார் 1000 ரூபாய் கொடுத்து பார்க்கணுன்றப்ப மனதளவுல ஒரு கஷ்டமா இருக்கு.
ஆ. ஆ.
இருந்தாலும் அதை நாங்க சகிச்சுக்கிட்டு சில சமயங்கள்ல போய் தான் தீர்றோம்.
கரெக்ட். இப்ப நீங்க சொல்றத பார்த்தா இப்ப எல்லாத்துக்குமே பணம் அப்படிங்கிறது ஆயிடுச்சு. அதுவும் வெளி மாநிலங்கள்ல இருந்து வரவங்க அதிக அளவுல பணம்லாம் கொடுத்துட்டு, நீங்க சொல்ற இந்த பரணி தீபத்துக்கு 5000 3000லாம் கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டு போறாங்க அப்படிங்கிறது மாதிரி சொல்றீங்க. பட் ஆனா இத்தனை லட்சம் பேர், இன்னும் சொல்ல போனா நம்ம கிரிவலத்துக்கு கேட்கவே வேண்டாம், அவ்வளவு கூட்டம் வருகிறது. இதற்கெல்லாம் போதிய அளவுல அங்க கட்டமைப்பு வசதிகள், அவங்க தங்குறதுக்கோ இல்ல மத்த மத்த விஷயங்களுக்கு கழிவறை, சுகாதாரம் இதெல்லாம் அங்க ஏற்பாடு இருக்குதா? கூட்டம் வராங்க, அவங்கள மேனேஜ் பண்ணக்கூடிய அளவுக்கு அங்க ஏற்பாடு இருக்குதா?
அதாவது ரெண்டு விதமா பண்றாங்க. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா கூட்டத்தை அனுப்பணுன்றதுக்கோசரம் உள்ளூர் மக்களை ஒரு புறமா அடக்கி வைக்கிறது. இன்னொரு ஒண்ணு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அடிப்படை வசதி அப்படின்றது ஒரு டெம்பரவரி தான். இப்ப உதாரணத்துக்கு பல கிரிவலம் வராங்க பௌர்ணமிக்கு அப்படின்னா நிறைய டெம்பரரி பாத்ரூம்ஸ் இருக்கும்.
ஓகே.
அது கிரிவல பாதையில தான் இருக்கும். கிரிவல பாதை ஒரு 14 கிலோமீட்டர் அந்த பாதையில இருக்கும்.
ஆ.
கோயிலை சுத்தி பாத்தீங்கன்னா ரொம்ப லிமிட்டடான பாத்ரூம்ஸ் தான், பாத்ரூம் ஃபெசிலிட்டி இதுல இருக்கும்.
ம்.
ரெண்டாவது பெரிய பிரச்சனை என்னன்னா டிராபிக். என்ன பண்ணிடுறது, எல்லா வண்டியும் உள்ளார விட்டுறாங்க. இப்ப பெரிய வண்டி இல்லாம கார்ல வராங்க. அவங்க வந்து கோயில் வாசல் வரைக்கும் வராங்க இல்லைங்களா, அந்த கோயில் வாசல் வரைக்கும் வந்து இறங்குறாங்க.
ஆமா.
அது உள்ளார விட்டுறதுனால என்ன ஆயிடுதுன்னா லோக்கல் பீப்புள் இன்னைக்கு வந்து உள்ளூர் மக்கள் வந்து வெளியூர்காரங்களை பார்த்தா திட்டுற அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன்பா இங்க கார் எடுத்துன்னு வராங்க, உனக்கு அறிவு இல்லையா, போலியா, நிறைய வாக்குவாதம்.
ஓ!
உதாரணத்துக்கு ராஜகோபுரத்துக்கு கீழே சங்கத்தி தெருன்னு ஒரு தெரு இருக்கு.
ஓகே.
நீங்க வாய்ப்பு கிடைச்சா நேர்ல வாங்க, ஞாயிற்றுக்கிழமை போல வாங்க.
ஆ, சரி.
நீங்க அந்த சன்னதி தெருல இருக்கிற வீட்டுக்காரங்க கிட்ட எல்லாம் பேட்டி எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வெளியூர் பக்தர்கள் வந்து சாமியை பார்த்து என்ன பலன் அடைகிறாங்களோ அதை அத்தனையும் இழந்துட்டு போயிடுறாங்க.
ஆ. ம்.
அவ்வளோ திட்டுவாங்க. வீட்டு வாசல் முன்னாடி கார் நிறுத்துறாங்க.
ஓகே.
அவங்களுக்கு முதல்ல ஒரு அழகான ஒரு கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டின்றதே கிடையாது. உள்ளார நேரம் வந்துடுறது.
ஓகே.
அவங்க பேசிக் ஆந்திராலேருந்து வரக்கூடிய பீப்புள் வந்து பாத்தீங்கன்னா கலெக்டரேட் ஆபீஸ் வழியா வருவாங்க. நேரா வந்து கோயில் வாசல் வரைக்கும் வந்து சன்னதி தெரு, சாலகிரி ஐயர் தெரு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கோபால் பிள்ளையார் கோயில் தெரு, மாட வீதி, அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா மாட வீதியை சுத்தி இருக்கக்கூடிய சின்ன சின்ன தெருக்கள், இங்கெல்லாம் வண்டியை போட்டுட்டு போயிடுவாங்க.
ம்.
ஏன்னா மாட வீதியில வந்து பாத்தீங்கன்னா அதிகபட்சம் உங்களுக்கு ஒரு 1000 வண்டிக்கு மேல நிறுத்த முடியாது, அவ்வளவுதான் கெப்பாசிட்டி.
ஓ.
ஆனா வர்றது 10,000 வண்டி வரும் காருங்க.
ம். ம்.
ஏற்கனவே பஸ் எல்லாம் நம்ம வெளியில நிறுத்திடுறாங்க. அது ஏதோ ஒரு முறை சண்டையெல்லாம் ஆகி பிரச்சனையெல்லாம் ஆகி ரொம்ப டிராபிக் ஜாம் ஆனதுனால அது இப்ப பஸ்ஸை மட்டும் வெளில நிறுத்திடுறாங்க. தனியார் பேருந்துகளை அவங்க வரக்கூடிய பேருந்துகளை, பக்தர்கள் வரக்கூடிய பேருந்துகளை. ஆனா எந்த விதமான அடிப்படை கட்டமைப்பு வசதின்றது அவங்களுக்கு கிடையாது. முதல்ல அவங்களுக்கு ஒரு டைரக்ஷனே கிடையாது. அவங்க கூகுள் மேப் போட்டுக்கிட்டு இந்த சின்ன தெருவுக்குள்ள வந்து கார் ஸ்ட்ரக் ஆகி நின்னுடும்.
ஓ.
இது என்ன ஆகும்னா லோக்கல் பீப்புளுக்கும் அவங்களுக்கும் கிளாஷ் ஆகிட்டே இருக்கும்.
ம்.
இதனால என்ன பண்ணிடுறாங்கன்னா லோக்கல் பீப்புள் வந்து போறதுக்கு கூட ஏற்பாடு பண்ணாம அங்கங்க தடுப்புகளை ஏற்படுத்திடுவாங்க. சோ நாங்க பைக் எடுத்துட்டு போறதே வந்து கஷ்டம்.
ஓ.
அதுதான் வந்து பெரிய கஷ்டமா இருக்கு.
ஓகே.
அதனால அடிப்படை வசதிகள், அவங்களுக்கு ஒரு ஃபார்மேஷனு, அவங்கள சரியான கைட் பண்ணி அவங்க எங்க நிறுத்தி வைக்கிறது, எங்க அனுப்புறது, போறது, இந்த மாதிரி எந்த ஒரு திட்டமும் இது வரைக்கும் சரியான முறையில செயல்பட்டதா தெரியல. இப்ப இங்க டிராபிக்னா இங்க 2 போலீஸ் வந்து இங்க அட்ஜஸ்ட் பண்ணாங்க, பக்கத்துல டிராபிக்னா அவங்க அங்க போயிடுவாங்க. ஏன்னா நான் பர்சனலா போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல பேசும்போது கூட அவங்க வருத்தம் தான் படுறாங்க. சார் நாங்க என்ன பண்றது, மேன் பவர் எங்ககிட்ட இருக்கிறத வச்சுதான் நாங்க பண்ண முடியும் அப்படின்ற அளவுலதான் அரசாங்கத்தோட எண்ணம்.
ம். ம்.
அதாவது அரசாங்க அதிகாரிகள், அதாவது அந்த போலீஸ்காரங்களை மட்டும் சொல்லல, மத்தவங்கள சொல்றேன், அவங்களோட அதிகாரிகளோட எண்ணம் மேன் பவர் இல்லை, நாங்க எவ்வளவுதான் சமாளிக்கிறது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல தான் இருக்காங்களே தவிர இந்த ஆரம்ப கட்டத்திலே தவிர்க்கிறதுக்கான நிறைய சாத்தியக்கூறுகளை எதுவும் யோசிக்கல.
ம்.
அதனால என்ன ஆகுதுன்னா அவங்க வர்றவங்களுக்கும் கஷ்டம், வரவங்களால உள்ளூர் மக்களுக்கு வருமானம் கிடைச்சாலுமே மனதளவுல அவங்க வந்து ஒரு வெறுப்பாதான் இருக்கு, வெறுப்பு உண்டு பண்றாங்க.
ம். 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 ஏற்பாடு. ஆ.
ஸோ இதனால என்ன ஆகுது, இவங்க ஏன்பா வராங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுது. அவங்க என்ன பண்றாங்க, இவங்க ஏன் இங்க இருக்கிறாங்க, இவங்க ஏன் நமக்கு தொல்லையா அப்படின்ற ஒரு மனநிலைக்கு இந்த அரசாங்கம், அதாவது அங்கேருந்து ஆந்திராலேருந்து வர்றவங்க திருவண்ணாமலை நகர மக்களை பார்த்து இவங்க ஏன் தொல்லையா இருக்கிறாங்க நமக்கு அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு கொஞ்சம் கொஞ்சமா இந்த அரசாங்கத்தோட இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் தள்ளிக்கிட்டு இருக்காங்க.
<laughs> ம்.
அதுதான் உண்மையான விஷயம்.
இப்ப நீங்க சொல்றதை பார்த்தா ஆன்மீகம் என்பது மன அமைதிக்கானது, நமக்கு நல்லது நடக்கணும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் மனசு நிம்மதியா இருக்கணும். மாறாக ஒவ்வொரு முறையும் பெரிய அளவுல திருவிழாக்கள் நடக்கும் பொழுது வெளி மாநிலங்களிலிருந்து வெளி மாவட்டங்களிலிருந்து வர பக்தர்களை வந்து ஒரு திட்டக்கூடிய அளவிற்கு ஒரு மன நிம்மதியை இழந்து லோக்கல் பக்தர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை நீங்க சொல்லியிருக்கீங்க. ஆனா இந்து சமய அறநிலையத்துறை ஒரு வர்த்தக நிறுவனமாக அந்த கோயிலை மாத்திருக்கு, எல்லாத்துக்கும் பணம் வசூல் பண்றாங்க.
ஆமா,
ஆனா அவர்களுக்கான கட்டமைப்பு வசதி எதுவும் ஏற்படுத்தி கொடுக்கல அப்படிங்கிற உங்க கருத்தை சொல்றீங்க. இதை சம்பந்தப்பட்டவர்கள் காதில் விழ வேண்டும். அங்க இருக்கக்கூடிய லோக்கல் பக்தர்களும் எந்த ஒரு பிரச்சனையும் இடர்பாடும் இல்லாமல் அந்த அண்ணாமலையாரை தரிசிக்க வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய எண்ணம். உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய நீங்க இன்னைக்கு பகிர்ந்து கொண்ட விஷயம் சம்பந்தப்பட்டவர்கள் போகணும், அதை வந்து அவங்க அந்த நிவர்த்தி செய்ய வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய எண்ணமாக இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.